ரங்கநாதனையும் பார்த்துட்டு பணத்தை வாங்கிட்டு வந்த கஸ்தூரியும் ராகவனும் வீட்டுக்கு வந்ததும், கஸ்தூரி, லதா வந்துட்டாளா பாரு. இன்னும் இல்லைங்க, வீடு பூட்டி தான் இருக்குது. சரி வா. வேக வேகமாக உள்ளே வந்த ராகவன் ப்ரைஸ் டேகை மாற்றி வச்சார். ஏன் இப்படி பண்ணுறீங்க? எல்லாம் காரணமாக தான், அமைதியாக இரு. இப்போது ஏழாயிரத்தி ஐநூறுரூபா புடவை இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சு. இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூவா புடவை ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிடுச்சு. லதா கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டா. அவள் வந்த உடனே புடவையை காட்டிடாத கஸ்தூரி, தானியாவும் வரட்டும். சாயங்காலம் ஆஃபீஸ் முடிஞ்சு தானியா டயர்டாக வீட்டுக்கு வந்தா. ஏன் தானியா ஒரு மாதிரி டயர்டாக இருக்க? ஆஃபீஸில் இன்றைக்கி ரொம்ப வேலை பெரியப்பா. சரி போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, ரெண்டு பேரும் வந்து புடவைய பாருங்கள். லதா புடவைய தானியா கிட்டேயும் தானியா புடவைய லதா கிட்டேயும் மாற்றி கொடுத்தாரு. ஏங்க புடவையை மாற்றி கொடுக்குறீங்க? கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, எனக்கு தெரியும். புடவைய கையில் வாங்கினதும் லதா பண்ண முதல் வேலை, எனக்கு இந்த புடவை வேணாம், தானியா கையில் இருக்கிற புடவை தான் வேணும். அது என்ன ரேட்டு? அது இருபத்தொன்று ஐநூறு. என் கையில் இருக்கிறது ஏழாயிரத்தி ஐநூறு. அது என்ன, அவளுக்கு இருபத்தொன்று ஐநூறு, எனக்கு ஏழாயிரத்தி ஐநூறு. எனக்கு இந்த புடவை வேணாம், அவள் கையில் இருக்கிற புடவை தான் வேணும். அந்த புடவையை வாங்கி ரேட்டை செக் பண்ணி பார்த்தா ஒன்று ஐநூறுன்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருந்ததுக்கும் அந்த புடவைய வெடுக்குன்னு பிடுங்கிட்டு அவளோட ரூமுக்கு போயிட்டா. தானியா கையில் அவளுக்கு எடுத்த புடவை வந்துடுச்சு. பெரியப்பா, இந்த புடவை ஏழாயிரத்தி ஐநூறா? பார்த்தா அப்படி தெரியலையே, விலை அதிகமாக இருக்கும் போல இருக்குது. கொஞ்ச நேரம் நீ வாயை மூடுறியா? அது ஏழாயிரத்தி ஐநூறு தான், எடுத்துக்கிட்டு போ. தானியா புடவை எடுத்துக்கிட்டு உள்ளே போனதும், இப்போ தெரியுதா நான் ஏன் ரேட்டையும் புடவையும் மாற்றி கொடுத்தேன்னு? கஸ்தூரி தலையிலே அடிச்சுக்கிட்டா. ஞாயிற்றுக்கிழமை காலையில் சுந்தரமும் மீனாட்சியும் ராகவன் வீட்டுக்கு வந்தாங்க. வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க, பத்திரிக்கை அடித்து வந்துருச்சு. முதல் பத்திரிக்கை சாமிக்கு வச்சுட்டு உங்ககிட்டயும் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். கஸ்தூரி, காஃபி எடுத்துக்கிட்டு வா. எங்கே ரெண்டு மருமகளையும் காணோம்? தானியா, லதா, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டு பேரும் வெளியில் வர, வாங்க. அது என்ன வாங்க வாங்க அத்தை, வாங்க மாமான்னு வாய் நிறைய கூப்பிடுங்க. வாங்க அத்தை, வாங்க மாமா. தானியா கூப்பிட லதா வாயவே திறக்கலை.
கூப்பிடுக்கா, அதான் வந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன நான் வேற தனியாக கூப்பிட்றது, நீயே கூப்பிடு. அதுக்குள்ளே கஸ்தூரி காஃபியோட வர, பத்திரிக்கை வாங்கிட்டு போய் சாமிக்கிட்ட வை தானியா. கஸ்தூரி சொல்ல, ஒரு பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு வா தானியா. எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்தா. ராகவன் பத்திரிக்கையை பார்த்தாரு. நார்மலான மாடலில் டீசெண்டாக இருந்தது. இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே கடகடன்னு வேலையை பாருங்க. மீனாட்சி சொல்ல, வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு தாம்மா இருக்குது. போரூரில் மண்டபம் பார்த்தாச்சு.
சமையலுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். ஒரு ஐநூறு பேர் வருவாங்க. உங்கள் பக்கம் எப்படி? எங்கள் பக்கம் ஒரு நூறு பேர் வருவாங்கம்மா. அப்போது ராத்திரி சாப்பாட்டுக்கு ஒரு எழுநூற்றம்பது, காலையில் சாப்பாட்டுக்கு ஒரு ஐநூறு சொன்னால் போதும்ல? போதும்மா. அப்புறம் இந்த வீடு மீனாட்சி ஆரம்பிக்க பேச்சு தசை மாறி போகிறத கவனித்த சுந்தரம் உடனடியாக ஃபோனை எடுத்து காதில் வச்சுக்கிட்டு, அப்படியா அப்படியா, ஓ உடனே வரேன். என்னங்க என்ன ஆச்சு? சமையல்காரர் வந்திருக்கிறாராம், உடனடியாக நம்மளை பார்க்கணுன்னு சொல்கிறாராம். ஏன் என்ன விஷயம்? ஃபோன்லேயே பேசலாமே. இல்லை நேரில் தான் சொல்லணுமா, சீக்கிரம் வா. ஏன் இப்படி அவசரப்படுத்துறீங்க? ஐயோ மீனாட்சி, அன்னைக்கு நல்ல முகூர்த்த நாள். இந்த சமையல்காரரை பிடிக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அவர் இப்போ முடியாதுன்னு சொல்லிட்டா எனக்கு எதுவும் தெரியாது, உனக்கு தான் கஷ்டம். ஐயோ வேண்டாங்க. சரிங்க சம்மந்தி, நாங்கள் கிளம்புறோம். மீனாட்சியும் சுந்தரமும் வேக வேகமாக வீட்டுக்கு போக, தானியாவும் லதாவும் காலையிலே போய் பட்டுப்புடவை ஜாக்கெட்டுக்கு அளவு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. சாயங்காலம் ஒரு நாலு மணி இருக்கும். அம்மா, நான் வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரேன். பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு போய் முருகர் காலடியில் வச்சு படைச்சிட்டு வந்துடுறேம்மா. தனியா மழை வர மாதிரி இருக்குது, அவசியம் நீ கோயிலுக்கு போய் தான் ஆகணுமா? ஆறு மணிக்குள்ளே வந்துடுறேம்மா, ப்ளீஸ். பத்திரிக்கையை சாமிக்கு வச்சு படைச்சிட்டு வந்துடுறேனே. சரி பார்த்து பத்திரமா போ, ஆனால் ஆறு மணிக்குள்ளே வந்துடணும். சரிங்க பெரியம்மா. பத்திரிகையை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக கோயிலுக்கு போனால் தானியா. முதல்ல ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் யோசிச்சுக்கிட்டே கோயிலுக்கு போனவ அப்போவே லேசாக இருட்ட ஆரம்பிச்சுது. வேக வேகமாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு முருகர் காலடியில் பத்திரிகை வச்சுட்டு வந்தவ கொஞ்ச நேரம் சன்னிதானத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தா. மழை கொஞ்சம் கொஞ்சமாக வழுக்க ஆரம்பிச்சுது. ஐயோ மழை ஹெவியாக வருதே, இடி மின்னல்னு கொஞ்ச நேரத்திலேயே மழை வெளுக்க ஆரம்பித்ததும் ஐயோ, பெரியம்மா பேச்சை கேட்காம வந்து மழையில் மாட்டிக்கிட்டேனே. வேக வேகமாக கொடை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடி வந்தா. அதுக்குள்ளவே பாதி நனைஞ்சிட்டா தான்யா. பஸ் ஸ்டாண்டில் அவளை தவிர அந்த நேரம் யாரும் இல்லை. மழையில் அவள் போட்டிருந்த மஞ்சள் கலர் சுடிதார் உடம்போட ஒட்டி இருந்துச்சு. ஆட்டோ பஸ் எதுவும் வரல. ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் மழை வர்றதால ரோடு காலியாக இருந்தது. சரியாக தானியா வந்து நின்ன பத்து நிமிஷத்தில் அந்த கார் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்னுது. காருக்குள்ளே இருந்து அவன் கரந் கதவை திறந்து விட்டான். சீக்கிரம் ஏறு. முதல்ல தானியாவுக்கு அவன் யாரை கூப்பிடுறான்னு புரியல. அவள் அமைதியாக அவனை பார்த்துக்கிட்டு இருக்க, சீக்கிரம் ஏறு பேபி. தானியா இரண்டடி பின்னாடி போக வேக வேகமாக ஹார்ன் அடித்தான். தானியாவுக்கு மனசுக்குள்ளே ஒரு லேசான பயம். மழை வருது, எதிரில் யார் இருக்காங்கன்னு கூட தெரியாத சூழ்நிலை. யார் இவன், எதுக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்? அவன் அமைதியாக இன்னும் ரெண்டு அடி பின்னாடி போக கார்ல இருந்து வேகமாக இறங்கி ஓடி வந்தவன், எவ்வளவு நேரமாக ஹார்ன் அடிக்கிறேன், சீக்கிரம் காரில் ஏறு. அவள் பயந்து போய் பின்னாடி நகர, சொல்லிக்கிட்டே இருக்கேன் பின்னாடி போய்கிட்டே இருக்க, சீக்கிரம் வா. அவள் கையை பிடிச்சி வேகமாக இழுத்தான். அவன் கையை வேகமாக உதறி விட்டவ, சார் உங்களுக்கு யார் வேணும்? என்ன பேபி என் மேலே கோவமா? எதுவாக இருந்தாலும் கெஸ்ட் ஹவுஸில் போய் பேசிக்கலாம், சீக்கிரம் வா. மழை வேற ஹெவியாக வருது, சீக்கிரமாக வா. நான் லேட்டாக வந்தது தப்பு தான், சீக்கிரம் வா. அவன் மறுபடியும் அவள் கையை பிடிச்சி இழுக்க அவன் கையை வேகமாக உதறி விட்டவ, ஹலோ மிஸ்டர், நீங்கள் என்ன பைத்தியமா? நீங்கள் நினைக்கிற ஆள் நான் இல்லை. அவன் கடகடன்னு சிரித்தான். அவன் கண்ணில் அப்படி ஒரு காமம், வாயில் லேசான மதுவுடைய நெடி. நீ இவ்வளவு அழகாக இருப்பன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இது வரைக்கும் நான் பார்த்த பெண்களிலேயே நீ தனி ரகம். மேலே இருந்து கீழே வரைக்கும் அவளை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தான். கடவுளே முருகா, இது என்ன சோதனை? மழை நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டனே. அவன் வேகமாக அவள் கையை பிடிச்சி திரும்பவும் இழுக்க, கையை வேக வேகமாக உதற அவன் பிடி இரும்பு பிடியாக இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்த தானியா அவன் கையை வேகமாக உதறி விட்டு பலார் பலார்னு அவன் கன்னத்திலேயே அரைஞ்சிட்டா. யார் மேலடி கையை வச்ச? அவன் வெறி பிடிச்ச மாதிரி தானியாவோட ஷாலை பிடிச்சி இழுக்க, ஏற்கனவே மழையில் நனைஞ்சு போயிருந்த ட்ரெஸ் அவன் இழுப்புக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் முன்பக்கமாக கிழிய ஆரம்பிச்சுது. முருகான்னு கத்திக்கிட்டே தானியா மார்புக்கு குறுக்க கையை கட்டிக்கிட்டு அப்படியே மண்டி போட்டு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டா.